விழா நடத்திட்டு இருக்கோம். காலச்சுவடுகள் அப்படிங்கிற அந்த பதிப்பகத்துல இருந்து அதை வெளியிட்டிருக்காங்க.
சார், இப்போ தான் ஆன் ஆகுது. இப்போ தான் ஆன் ஆகுது.
நான் உண்மையிலேயே முதல்ல வந்து பார்த்த ஒரு விஷயம் வந்து அந்த நூலை வந்து மொழிபெயர்க்கிறதுக்கு வந்து அதிகமான தைரியம் வேண்டும்னு சொல்லி நான் ஒரு பெண்ணை பார்த்தேன்.
ஷேப் பண்ணா என்னாச்சுன்னா
ஏன்னா நான் உண்மையிலே இன்னைக்கு நான் இந்த வாழ்த்துறைக்கு வந்து நூலை படிக்க வேண்டாம், அவங்கள பத்தி தெரிஞ்சா போதும் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் கிடையாதுன்னு தேடி தேடி எடுத்து படிச்சதுல பாதி வந்து என்னன்னா அமேசான்ல கிண்டில பாதி தான் டவுன்லோட் ஆயிருக்கு.
சாவ
அதுல கிண்டில பார்க்கும்போது நான் படிச்சதுல இது வரைக்கும் அந்த மொழிபெயர்ப்புல இருக்கக்கூடிய ஒரு கடினம் என்னங்கிறது தெரியும். நம்ம சும்மா யதார்த்தமா எவ்வளவு நேரம் கடலை போட்டுட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுடைய முதல் அத்தியாயத்திலேயே அதை வந்து மலையாளத்துல இருக்கக்கூடிய வார்த்தையில வந்து பஞ்சாரை அடி அப்படின்னு சொன்னதை அவங்க அதுக்கான தமிழை வந்து அவங்க கொடுத்திருக்கக்கூடிய விதம் வந்து ரொம்ப அழகா இருந்தது. அப்ப அவங்க எவ்வளவு மெனக்கெட்டு எடுத்திருந்தாங்க அப்படிங்கிறதுல அவங்க நிறைய வார்த்தைகளை மொழிபெயர்க்கும் போது ஏற்பட்ட இன்னல்களை வந்து நேரடியா வந்து அந்த நூலுடைய மூல நூலினுடைய ஆசிரியர் நளினி அவங்ககிட்டயே வந்து நேரா வந்து போய் நான் பேசி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது சில வார்த்தைகளை மொழிபெயர்க்க முடியாது அந்த புத்தகத்துக்கு. ஏன்னா அது வந்து ஒரு சுயசரிதையோடு வந்து சார்ந்தது. அப்ப சொல்லும் போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட வார்த்தைகளும் பெண்களை மையமாக வைத்துக் கொண்டது மட்டுமே எனக்கு தெரிஞ்சு. நான் கிளாஸ்ல அழகா சொல்றேன், கிரவுண்ட்ல நடந்து போது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா, ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டீங்க, இப்ப எதுக்கு உங்க வீட்டுல நீ இருக்கிற, எங்கேயாவது ஒரு இடத்துல நீ பேசுறதெல்லாம் கரெக்ட், ஆண்களை மையப்படுத்தி ஒரு வார்த்தை சொல்லணும்னா எல்லாரும் அமைதியாயிருவான், அதுக்கப்புறம் பேச மாட்டாங்க, வரும்போது நகர்ந்துருவான். அப்போ அந்த ஒரு கதையினுடைய கூறு ஒரு பாலியல் தொழிலாளியினுடைய அவங்க வந்து அவங்க ஆண்களை பார்த்ததுல எல்லாத்தையும் மோசமா தான் எழுதியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. தன் வாழ்க்கையில் நன்றாக இருந்து தனக்கு வந்து உதவியாக இருந்த ஆண்களையும் அந்த நூல்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஐயா சொன்னாங்க, அவங்க தமிழ் வந்து மத்த மொழியில மத்த யூஜி வேற, அதாவது ஒரு இளங்கலை வேற இடத்துல படிச்சுட்டு முதுகலை ஒண்ணு படிச்சவங்க ஜாயின் பண்றாங்கன்னு. அதுல எங்க மகாதேவன் சார் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வேதியியல், ஆனா அவங்க வந்து என்னன்னா அப்புறம் எம்ஏ தமிழ். நான் மேடத்தோட ப்ரொஃபைல் எல்லாம் படிச்சு மேடத்தோட 4-5 இன்டர்வியூ இந்த வாரத்துல வந்து ஹெட்செட் மாட்டி பார்த்ததுல ஜேஎன்யூல வந்து மேம் வந்து பிஎஸ்சி எம்ஃபில் தான் டே ஸ்காலரா போயிருக்காங்க.
எடுத்தாங்க. என் தாத்தா சொட்டை வர்றப்ப பளிச்சுன்னு அடிச்சுட்டு
ஆனா அவங்களுடைய மொழிபெயர்ப்பு ஆர்வமும் அவங்களுடைய தமிழ் மீது கொண்ட ஆர்வமும் வந்து தொலைதூர கல்வியில கூட இவ்வளவு ஆழமா படிக்கலாம் அப்படிங்கறத வந்து மிகப்பெரிய விஷயமா எடுத்துக்கினாங்க. முதல்ல அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை எத்தனை பேர் அவங்க கிட்ட பார்த்தாங்கன்னு தெரியல.
அடி ஒம்போலே.
பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு மோசமான சூழலை தள்ளக்கூடிய ஒருத்தருடைய கதையை இதை புடிச்சிருந்தா நீங்க மொழிபெயர்ங்கன்னு சொல்லி அவங்க கையில கொடுத்தத படிச்சுட்டு அவங்க மொழிபெயர்த்ததுக்கான ஒரு பெரிய ஒரு சவால் அப்படிங்கிறத நான் எப்படி சொல்றேன்னா, என்னுடைய பொருளாதார ரீதியாக எங்க அம்மா என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு மேல கொண்டு வந்தாங்கன்னா அவங்க ஒவ்வொரு அவங்கள பேட்டி எடுத்த ஒவ்வொரு காணொலியையும் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க.
நெய்வேலியில் சார் வீடியோ பார்ப்பாரு. ஆ, நெய்வேலி.
அதனால இந்த கதையை வந்து முதல்ல மொழிபெயர்க்கிறதுக்கு மொழிபெயர்ப்பு இன்னல்களை தாண்டி இது நிறைய பேர் வெளியே படிக்காததுக்கான ரீசன் வந்து என்னன்னா, இது யாரையும் போய் என்னன்னா சென்றட அதுதான். ஏன்னா எனது ஆண்கள்னு சொல்லி எந்த பெண்ணாலையும் வந்து என்னன்னா பன்மையில சொல்ல முடியாது. ஆனா ஒரு ஆண் வந்து என்னன்னா அந்த காலத்துல இந்த காலத்துலயும் ஒரு சிரிப்புக்காக கூட சொல்லிடலாம்.
நான் ஒன்று நினைச்சிட்டேன்.
ஆனா ஒரு பெண்கள் வந்து ஒரு பெண் அப்படி சொல்லிட்டா அது வந்து பெரிய கொலை குத்தமா அந்த குடும்பத்துடைய மொத்த மான மரியாதை எல்லாமே அந்த ஒரு பெண்ணை சார்ந்துதான் இருக்குன்னு சொல்லக்கூடிய சமூகம் இது. நம்ம பேசவே முடியாத சூழல்ல. ஆனா அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணாக ஒரு முனைவர் பட்டத்தை தமிழில் பெற்று ஒரு மொழிபெயர்ப்புல ஒரு வேற நூல்ல இருந்து அதுவும் இந்த ஒரு நூலை வந்து மொழிபெயர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுவே முதல்ல அவங்க பெரிய விருது கிடைத்ததுக்காக தான்.
மேலே யாரு?
ஏன்னா இதுக்கப்புறம் இதை மொழிபெயர்க்கிறதுக்கு வந்து அந்த நூலே கிடைக்கலையா அவங்க கிட்ட எத்தனை பேர் படிச்சு கேட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் என்னன்னா அன்னைக்கு காலையில கிளம்பும் போது 2-3 ப்ரோக்ராம் மாத்தி வைக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அப்படியா அது என்ன நூல் படிச்சிட்டியா, ஏன்னா அவங்களுக்கு தெரியல. சும்மா இல்லாம லிங்க் அனுப்பி விட்டேன், கிண்டில் லிங்க் சாம்பிள் படிச்சுட்டு இதுக்குத்தான் நீ வரமாட்டேன்னு சொல்லி இதுக்குத்தான் வரமாட்டேன்னு சொல்றேன். ஏன்னா மத்தவங்க எல்லாம் பேச தயங்கக்கூடிய விஷயம் நல்லதா இருந்தாலும் அதை எடுத்து முன்னாடி வச்சாதான் மத்தவங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு வந்து வழங்கிய அகிலன் குமார் சாருக்கு வந்து மிக்க நன்றிகள்.
வா தாத்தா.
என்னை விட வயதுல மூத்தவர்களும் அறிஞர் பெருமக்களும் நிறைய இருக்காங்க. நான் வணிகவியல் பேராசிரியர் தான், ஆனா தாய்மொழி தமிழ் தான், தாய்மொழி தமிழ் தான். ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த